ஆசிரியர் தகுதி தேர்விலே நாம் தேர்ச்சி பெறுவதற்கு தமிழ் பாடம் மிக முக்கியமானது. தமிழிலிருந்து 30 வினாக்கள் வரும். எனவே நாம் தொடர்ந்து இலக்கண பகுதிகளை தொடர்ந்து பார்ப்போம். 10ஆம் வகுப்பு இயல் 1இலிருந்து இப்பொழுது நாம் இலக்கணம் பகுதியை நாம் பார்க்கலாம். முதல் இயல்ல எழுத்து சொல் என்ற இலக்கண பகுதி இருக்குது. அந்த எழுத்து சொல்ல என்னென்ன வினாக்கள் முக்கியமாக இருக்கும், அதுக்கான விளக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல எழுத்து என்பது இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. அந்த முதல் எழுத்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிர் எழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம், ஆக மொத்தம் 30 எழுத்துக்கள் நமக்கு முதல் எழுத்துக்கள் நம்ம சொல்கிறோம். சார்பு எழுத்து எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா 10. அது உயிர்மெய், ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 10 இருக்குது. அந்த 10 இங்கே கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேர்வில் எப்படி கேட்பாங்கன்னா, சார்பு எழுத்துல எத்தனை ஏற்படும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால் அதை 10ன்னு பார்த்துங்க. இதில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளபெடையை பற்றி சொல்கிறாங்க. அளபெடை என்ற சொல்லின் பொருள் என்னென்னா நீண்டு ஒலித்தல். அளபெடை என்ற சொல்லின் பொருள் நீண்டு ஒலித்தல். அப்போனா அந்த அளபெடை எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா உயிரிழபடை, ஒற்றளபடை. அளபெடை எத்தனை என்று கேட்டார்கள் என்றால் ஒன்று உயிரிழபடை, மற்றொன்று ஒற்றளபடை. இந்த அளபடை உயிரிழபடை எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் 3. உயிரிழபடை மொத்தம் எத்தனை கேட்டாங்கன்னா 3 நம்ம சொல்லணும். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா உயிரிழபடை, செய்யுள் சிலபடை, அந்த உயிரிழபடை பார்த்தீங்கன்னா மொத்தம் 3. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, 3 கொடுத்துறாங்களா? அது என்னென்னு பார்க்கும்போது செய்யுள் சிலபடை, இன்னி சிலபடை, அதன் பிறகு சொல்லி சிலபடை, மொத்தம் 3. இப்போ ஒவ்வொரு அளபடையாக நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, செய்யுளிசை அளபடை அப்படின்னா செய்யுள்ள ஓசை குறையும் போது, இந்த வார்த்தையை மட்டும் நான் வச்சுங்க, ஓசை குறையும் போது அளபெடுக்கும், அதுதான் வந்து செய்யுளிசை அளபடை. அதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. இசை நிறை அளபடை. இது எப்படி ஒரு சொல்லை கொடுத்துட்டு இது வந்துள்ள அளபடை என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதை நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கலாம்ன்றதை நான் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த செய்யுளிசை அளபடை பார்த்தீங்கன்னா சொல்ல முதல் இடை கடைசியில் வரும். இதுதான் வந்து அளபடை. ஒரு சொல்லை வந்து அளவு எடுத்துருக்குதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு என்ன எப்படி நம்ம அடையாளம் பார்க்கறதுனா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ராவை பிரிச்சிங்கன்னா ஆ வரும். இந்த ராவை பிரித்தா இரு கூட்டல் ஆன்னு வரும். பாருங்க, இரு கூட்டல் ஆ, இரு கூட்டல் ஆன்னு வரும். இந்த ஆ வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய குறில் எழுத்து பக்கத்துலேயே வரும். அதனுடைய குறில் எழுத்து பக்கத்துலேயே வரும். அதுதான் வந்து அளவு எடுத்துருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு இதில் மாத்திரையை பற்றி நம்ம பார்க்கணும். சரிங்களா? மாத்திரை எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்பாங்க. செயலி சலப்படிக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்பாங்க. இந்த உரார் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராவை பிரித்து பார்த்தா இரு குடல் ஆ வரும். இந்த ஆவுக்கு பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்து. இந்த ஆவுக்கு பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை. ஏன்னா அது நெடில் எழுத்து, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை. அது பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த குறில் ஆ, அதுக்கு ஒரு மாத்திரை. ஆக மொத்தம் 3 மாத்திரை. சரிங்களா? உயிரிழப்படைக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்டாங்கன்னா 3 மாத்திரை. அது செயலுசியாக இருக்கட்டும், இன்னுசியாக இருக்கட்டும், அல்லது சொல்லிசை அளபடியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 மாத்திரை. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம இன்னிசை அளபடியை பார்ப்போம். இன்னிசை அளபடை அப்படின்னு என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா செயலி அளபடை பார்த்தீங்கன்னா ஓசை குறையும் போது அளவெடுக்கும். செயலி அளபடை பார்த்தீங்கன்னா ஓசை குறையும் போது அளவெடுக்கும். ஆனால் இன்னிசை அளபடை பார்த்தீங்கன்னா ஓசை குறையாது. இங்கே பாருங்கள், இந்த வார்த்தை முக்கியமான வார்த்தை. ஓசையே குறையாது, ஆனால் இனிய ஓசைக்காக மட்டுமே அளவெடுக்கும். அதுதான் வந்து இன்னிசை அளபடை. இது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இங்கே பார்த்தீங்கன்னா உம் உம்மு என்று வரும். உம் உம் என்று வந்தால் அது இன்னிசை அளபடை. இந்த திருக்குறள் கொடுத்துட்டோ அல்லது இந்த சொல்லை கொடுத்துட்டோ இதில் வந்துள்ள அளபடை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் மிக எளிமையாக இன்னிசை அளபடைன்னு எழுதிடலாம். என்ன காரணம் அப்படின்னா உம் உம் என்று வந்தால் அது இன்னிசை அளபடை. இதுக்கும் 3 மாத்திரை தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தூ இருக்கு இல்லையா, அந்த தூ பிரித்து பார்த்தீங்கன்னா இத்து கூட்டல் ஊன்னு வரும். இந்த ஊ என்பது நெடில் எழுத்து, அதுக்கு 2 மாத்திரை. இந்த ஊ குறில் ஊவுக்கு 1 மாத்திரை, ஆக மொத்தம் 3 மாத்திரை. சரிங்களா? அடுத்து சொல்லிசை அளபடை என்னன்னா, இது ஓசை குறையும் போது அப்படிலாம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர்ச்சொல் திரிந்து ஒரு அளவெடுக்கும். ஒரு செய்யுள்ள பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளில் திரிந்து அளவெடுக்கும். சரிங்களா? அப்படி எதுன்னு கேட்டாங்கன்னா சொல்லிசை அளபடை. இதுக்கு எப்படி அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ ஈன்னு வரும். சரிங்களா? அந்த ஈ என்ற எழுத்து வந்தாலே அது சொல்லிசை அளபடை என்று நம்ம புரிந்து கொண்டு சொல்லிசை அளபடை நம்ம விடையை நம்ம சொல்ல வேண்டியது தான். சரிங்களா? அப்போ 3 அளபடை இருக்குது. ஒன்று இன்னிசை, செயலிசை, சொல்லிசை. ஈ ஈ என்று வந்தால் அது சொல்லிசை அளபடை. உம் உம் என்று வந்தால் அது இன்னிசை அளபடை. வேறு எதுவாக இருந்தாலும் சரி அது செயலிசை அளபடை அது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ அளபடை என்பது 2 வகைப்படும். அது உயிரளபடை, மற்றொன்று ஒற்றளபடை. அதன் பிறகு இந்த உயிரளபடை எத்தனை வகைன்னு கேட்டாங்கன்னா 3 வகைப்படும். அதுதான் செயலிசை அளபடை. இது ஓசை குறையும் போது அளவெடுக்கும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடை. அது ஓசை குறையாமல் இருக்கும்போது இனிய ஓசைக்காக மட்டுமே அளவெடுக்கும். உம் உம் என்று வந்தால் அது இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடை என்பது ஈ ஈ என்று வந்தால் அது சொல்லிசை அளபடை. சரிங்களா? அடுத்ததாக நம்ம ஒற்றளபடையை பார்க்கலாம். ஒற்றளபடை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, 2 மெய்யெழுத்துக்கள் பக்கத்தில் பக்கத்தில் வரும். எங்கிறைவன் என்று சொல்லும்போது 2 மெய்யெழுத்துக்கள் வரும். அதில் ஒரு மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, இன்னொரு மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, ஆக மொத்தம் ஒரு மாத்திரை. சரிங்களா? இதில் வரக்கூடிய அளவிடக்கூடிய மொத்த எழுத்துல எத்தனை அப்படின்னு கேட்டோம்னா மொத்தம் 10ன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த 10ம் கூட இந்த ஆயுத எழுத்தும் சேர்த்து ஆக மொத்தம் 11 எழுத்துக்கள் அளவெடுக்கும். இந்த ஒற்றளபடியில் மொத்தம் 11 எழுத்துக்கள் அளவெடுக்கும். என்னென்ன எழுத்துன்னு கொடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த 10 எழுத்தும் கூட அது கூட ஆயுத எழுத்தும் சேர்த்து 11 எழுத்துக்கள் அளபெடுக்கும். சரிங்களா? இங்கேயும் பாருங்கள், எஃகிலங்கிய 2 ஆயுத எழுத்து வந்திருக்கு. அப்போ 2 ஆயுத எழுத்து வந்தாலே மெய்யெழுத்துக்கள் பக்கத்தில் பக்கத்தில் ஒரே எழுத்து வரணும். இங்கே இக்கு இங்கே இங்கு அப்படி வரக்கூடாது. ஒரே மெய்யெழுத்து பக்கத்தில் பக்கத்தில் வந்ததுன்னா அதுக்கு பேர் ஒற்றளபடை என்று பெயர். சரிங்களா? அப்போ ஒற்றளபடைக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு மாத்திரைன்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்தது நம்ம சொல்லுக்கு போயிடலாம். சொல் என்றால் நமக்கு தெரியும், ஒரு எழுத்தோ அல்லது பல எழுத்துக்களோ சேர்ந்து வந்து பொருள் தந்தால் அது சொல் என்று அழைக்கப்படும். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த சொல் மூவகை மொழி. இந்த சொல் பார்த்தீங்கன்னா மூன்று வகையை பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழினா ஒன்றுமே இல்லைங்க. தனிமொழினா ஒரே ஒரு சொல் தனியாக இருந்து ஒரு பொருளை தந்தால் அது தனிமொழி. இப்போ கண், கண்ணன், வா, போ, படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சொல் மட்டும்தான் வரணும். அப்படி இருந்தால் அது தனிமொழி. தொடர்மொழினா ஒன்றுமே இல்லைங்க, இரண்டு சொற்கள், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்தால். இப்போ கண்ணன் வந்தான் இருக்கு இல்லையா, கண்ணன் வீட்டுக்கு வந்தான், இது போல் ஒரு வார்த்தைக்கு மேலே ஒரு சொல்லுக்கு மேலே தொடர்ந்து வந்தால் அது தொடர்மொழி. சரிங்களா? அடுத்து பொதுமொழினா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக 8 என்ற சொல் பார்த்தீங்கன்னா தனியாக பார்க்கும்போது ஒரு எண்ணை குறிக்குது, நம்பரை குறிக்குது. அதுவே 8 என்ற சொல்ல எல் கூட்டல் தூ என்று பிரிக்கும்போது, எல் கூட்டல் தூ என்று பிரிக்கும்போது எல்லை உன், எல்லை உன் என்ற ஒரு பொருள் தருது. இப்போ எடுத்துக்காட்டாக அந்தமான் ஒரு சொல் இருக்குங்க. அந்தமான், அந்தமான் ஒரு சொல் இருக்குது. இந்த சொல்லை தனியாக பார்க்கும்போது அது ஒரு தீவை குறிக்கும், அது ஒரு தீவை குறிக்கும். ஆனால் அதே சொல்ல அந்த கூட்டல் மான் என்று பிரிக்கும்போது அது ஒரு விலங்கை குறிக்கும். அந்த மான், இந்த மானு, அங்கே இருக்கிற மானு அப்படின்னு சொல்லும்போது தனியாக பிரிக்கும்போது ஒரு வேறு ஒரு பொருளையும், ஒன்றாக இருக்கும்போது ஒரு பொருளையும் தரும். அதுதான் அந்த மான் பொதுமொழி. இப்போ தேர்வில் எப்படி கேட்பாங்கன்னா, இந்த வேங்கை என்பது எவ்வகை மொழி அப்படின்னு கேட்பாங்க கேள்வி. அப்போ வேங்கை என்பது தனியாக இருக்கும்போது அந்த வேங்கை மரத்தையோ அல்லது புலியோ குறிக்கும். ஆனால் வேம் கூட்ட கை என்று பிரிக்கும்போது, வேம் கூட்ட கை என்று பிரிக்கும்போது வேகின்ற கை என்று பொருள் தரும். ஒரு சொல் தனியாக இருக்கும்போது ஒரு பொருளும், அதே சொல்லை பிரித்தால் மற்றொரு பொருளும் தந்தால் அது பொதுமொழி எனப்படும். சரிங்களா? அடுத்தது தொழிற்பெயரை பார்க்க போகிறோம். தொழிற்பெயர் நமக்கு தெரியும், ஒரு வினை தான், ஒரு வினை அல்லது செயலை குறிப்பது தான் வந்து தொழிற்பெயர். இது வந்து எண், இடம், காலம் எதையும் வெளிப்படையாகவோ எதுவும் காட்டாது. இப்போ ஒன்றும் இல்லை, படித்தல், கற்பித்தல், ஆடுதல், ஓடுதல், இது சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை குறிக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு இந்த பாடத்தில் இதில் பாருங்கள், முதல் தலைப்பு என்னென்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு கொடுத்துறாங்க. விகுதினா ஒன்றும் இல்லைங்க, ஒரு சொல்லின் கடைசியாக இருக்குது இல்லையா, தல், இதுதான் விகுதி. இப்போ நடை என்பது வினை அடி, அது கூட தல் சேர்ந்தால் நடத்தல், வாழ் குடல் கை வாழ்க்கை, இதெல்லாம் விகுதி. ஆளல் அல், இதெல்லாம் விகுதி. எனவே விகுதி பெற்ற தொழிற்பெயர், இதெல்லாமே விகுதி பெற்ற தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு தேவையில்லை. எதிர்மறை தொழிற்பெயர் என்ன பாருங்களேன். இப்போ படித்தான்னு சொன்னால் நேர்மறை, படிக்காமைன்னு சொன்னால் எதிர்மறை. வந்தான், வராமை, வந்தான்னு சொன்னால் நேர்மறை, வராமை என்று சொன்னால் எதிர்மறை. சரிங்களா? இப்போ நடவாமை, கொல்லாமை, இந்த my my வந்தாலே அதுக்கு பேர் என்னென்னா எதிர்மறை தொழிற்பெயர். அதாவது செயல் நடைபெறாத குறிப்பது. இப்போ முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க. இப்போ தட்டுதலில் தட்டு மட்டும் இருந்தால் அது முதல்நிலை தொழிற்பெயர். உரைத்தல் அதில் உரை மட்டும், அடித்தல் அதில் அடி மட்டும் இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை என்றால் பகுதி என்று பொருள். முதல்நிலை என்றால் பகுதி என்று பொருள். சரிங்களா? அப்போ பகுதி மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் முதல்நிலை தொழிற்பெயர். தேர்வில் கேட்கலாம், கீழ்கண்டவற்றில் எது முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு கேள்வி கேட்டு நடத்தல், வருவான் இப்படிலாம் வருதல் அப்படிலாம் கொடுத்துட்டு கேடுன்னு கொடுத்துட்டு கேடு அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ இது போல் பகுதி மட்டும் இருந்தால் அது முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்து முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்னென்னா, இங்கே பாருங்கள், கெடுதல், இதுதான் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி இருக்கா? இதுதான் முதல்நிலை தொழிற்பெயர். இது முதல்நிலை தொழிற்பெயர். பகுதி, இந்த பகுதி அப்படியே வந்திருக்கு, இது முதல்நிலை தொழிற்பெயர். முதலில் திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்னென்னா, இந்த கே என்பது குறில் கே என்பது கேடாக மாறிடும், குறில் நெடிலாக மாறிடும். அப்போ கெடு என்பது கேடாக மாறிடும். இங்கே பாருங்கள், சுடுதல், இது விகுதி பெற்ற தொழிற்பெயர், இது முதல்நிலை தொழிற்பெயர். ஏன்னா அந்த பகுதி அப்படியே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த சு என்பது நெடிலாக மாறி வந்திருக்கு, குறில் நெடிலாக மாறி இருக்கும். அதுக்கு தான் பேர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். பொருள் மட்டும் மாறாது. சரிங்களா? நான் நெருப்பால் சுட்டு கொண்டேன், நெருப்பால் சுட்டு சூடு போட்டு கொண்டேன். சுட்டு சூடு என்பது ஒரே பொருள் தான் தரும். எழுத்து மாறினாலும் பொருள் மாறாது. சரிங்களா? அடுத்தது வினையால் அணையும் பெயரை பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா ஒன்றும் இல்லை, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வருது. இப்போ படித்தான்னு சொன்னால் அது ஒரு வினைமுற்று. அதே யார் படித்தான்? குமரன் படித்தான் அப்படின்னு சொல்லும்போது படித்து பரிசு பெற்றான். அப்போ பரிசு பெற்றவனை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பரிசு பெற்றவனை, அடித்தவனை, வந்தவள், வந்தவளை, வந்தால்னு சொல்லாமல் வந்தவளை. அந்த ஒரு வினைமுற்று அந்த செயலை குறிக்காமல் அந்த செயலை செய்தவரை குறிக்கும். இப்போ வந்தவர் அவர்தான், வந்தவர் அவர் வந்தார். ஆனால் அந்த சொல் யாரை குறிக்குது? அந்த நபரை குறிக்குது. இப்போ ராமனையோ கந்தனையோ கபிலனையோ அந்த நபரை குறிக்குது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னா பொறுத்தார்னா யாரை குறிக்குதுன்னா, பொறுத்தல்ன்ற ஒரு தொழில் நடக்குது. ஆனால் யாரை பொறுக்கிறாங்க? ஒரு அவங்கள தான் குறிக்கும். சரிங்களா? யாரை பொறுக்கிறாங்களோ ஒரு நபரை குறிக்குது. அதாவது ஒரு வினைமுற்று ஒரு வினையை செய்தவரை குறிக்கும். அதுதான் வினையாளனின் பெயர். இப்போ வந்தான், வந்தவன், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்தான் என்பது வினைமுற்று. ஆனால் வந்தவன், வந்தவள், வந்தவர்கள் என்று சொல்லும்போது ஒரு நபரை குறிக்குது. அப்போ ஒரு வினைமுற்று ஒரு நபரை குறித்தால், ஒரு பெயரை குறித்தால் அதான் வந்து வினையால் அணையும் பெயர். சரிங்களா? அதன் பிறகு இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு, தொழிற்பெயர் மற்றும் தொழிலை இந்த வினையால் அணையும் பெயருக்கான வேறுபாடு என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது காலம் காட்டாது. எப்பயுமே தொழிற்பெயர் காலம் காட்டாது, இது காலம் காட்டும். சரிங்களா? படற்கைக்கே உரியது, மூவிடத்திற்கும் உரியது. மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படற்கை அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல், இதெல்லாம் தொழிற்பெயர். இங்கே பாருங்கள், பாடியவள் அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணை குறிக்குது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா படித்தவர் அப்படின்னு சொன்னால் யார் படித்தாங்களோ அந்த நபரை குறிக்குது. அதுதான் வினையால் அணியும் பெயர். சரிங்களா? என்ன சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அடுத்தது இயல் 2 உள்ள இலக்கண பகுதியை நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.